அதாவது ஒரு சினிமா ரசிகன் அப்படிங்கிற வந்து சினிமாவையும் தாண்டி அந்த சினிமாவில் நடித்த நடிகர்களை, குறிப்பாக ஹீரோக்களை வந்து வழிபட ஆரம்பிப்பான். ஏன்னா வந்து அவரை ஒரு தனி நடிகராகவோ இல்லை ஒரு சாதாரண மனிதராகவோ பார்க்கறதே கிடையாது. அவங்கள கடவுளாக தான் பார்க்குறான் இந்த ரசிகன். ஸோ அதன் விளைவாக நேரில் பார்க்கும்போது அந்த நடிகனை தொட்டு கூட பார்க்க மாட்டோமா அப்படின்னு அவரை வந்து பாஞ்சு வந்து பெறான்றதும், அதற்கு அந்த நடிகர்கள் ரியாக்ஷன் பண்ணி அதற்கு அந்த நடிகர்கள் ரியாக்ட் பண்ணி மிகப்பெரிய கலைபரமாகிறதும் தொடர்ந்து பார்த்து தான் இருக்கும். இது வந்து உயிரோடு இருக்கும்போது சரி. ஆனால் சில மாபெரும் நடிகர்களுக்கு மட்டும்தான் அவங்க உயிர் நீத்து பல வருடங்கள் ஆனதுக்கு அப்புறமும் அந்த ரசிக வெறியுடைய ரசிகர்கள் கூட்டம் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு மாபெரும் நடிகர் sivaji ganesan அவர்களோட அருமையை பற்றி நமக்கே தெரியும். அவர் இறந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. ஆனாலும் கூட பாருங்க, அவருக்கான அந்த மாஸ், அந்த நடிக வெறி, ரசிக வெறி எல்லாம் இருக்கதான் செய்யுது. எதுக்கு இவ்வளோ பெரிய பீடிகை அப்படின்னா, சிவாஜி கணேசனின் இளைய மகன் நம்ம இளைய திலகம் பிரபு நடித்த ராஜபுத்திரன் அப்படிங்கிற படத்தோட ஒரு விழா வந்து நடந்துச்சு. அதுவும் என்னைக்கு அப்படின்னா, நம்ம செவாலியே sivaji ganesan பிறந்த நாளான நேற்று. ஸோ இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா, அந்த விழாவை அந்த பேனரை அறிமுகப்படுத்தும் போது அவருடைய மூத்த அண்ணன் ராம்குமார் இருந்தார். அதுக்கு பின்னாடி செவாலியே சிவாஜி கணேசனின் ஒரு தீவிரமான ரசிகர், ரசிகர்னா இளம் வயசு பையன் இல்லை, ரொம்ப வயதான மனிதர், அவர் வந்து முன்னாடி வரணும் அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு முன்னாடி இந்த ராம்குமார் மிகுந்த ஆவேசம் கொண்டு அவரை வந்து வலது கையாலேயே போட்டு அடின்னு அடித்து அவரை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து துன்பட செஞ்சிட்டாரு. அந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கே பதவதிப்பு அதிகமாகும். என்னடா அது, ஏதோ வந்து திருட வந்தவனை இல்லை கொலை பண்ண வந்தவனை நம்ம எப்படி தாக்குவோம், அது மாதிரி அந்த ரசிகரை வயதானவர் அப்படின்னு கூட பார்க்காம வலது கையாலேயே குத்து குத்துன்னு குத்துறாரு. அந்த ரசிகர் வந்து என்ன ஆனாரத்தில் அப்படியே கீழே விழுந்து மயக்கம் போட்டாரா இல்லை உயிரோடு இருக்காரா அப்படிங்கிற அளவுக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது நமக்கு இதெல்லாம் தான் தோணுது. தயவு செஞ்சு அவர் வந்து தீவிரமான ரசிகர், அவர் முண்டி அடிச்சு வந்த பார்த்தா ஒரு தடவை சொல்லி பாருங்க, இல்லை அவரை அவாய்ட் பண்ணுங்க. ஆனால் அவரை அடிக்கிற உரிமையை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சமூக வலைத்தளத்தில் ரசிகர்கள் வந்து கடுமையாக ராம்குமாரை வந்து கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தா நீங்களும் திட்ட ஆரம்பிச்சிருவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை.